உன்னை தொட்டா போதும் சொற்கலகம் முன்னால் வரும்.
நாடுவோம்
அடி மைனாவே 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 வா, பள்ளிக்கூடம் போகலாமா? அது
அண்ணா எனக்கே வெறி கொண்டு போச்சுனே, இதை பார்க்க முடியல.
காமாக்க இப்படி ஒரு புட்டு படத்தை நான் எங்கனையும் பார்க்கலடா.
ஐயோ
ஆனா நீ பின்னாடி இப்படி இருக்கும்போது எனக்கு என்னமோ சேச்சிப்பி பக்கெட் தூக்கணும் மாதிரி.
இல்லைங்க, நான் நடன மங்கை நளினத்தை காட்டுறேன்.
ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, கண்ணு மூடாம தவிச்சிருக்கு. ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, கண்ணு மூடாம தவிச்சிருக்கு. உள்ளாடைதான் நெருப்பா கொதிக்க, நடிச்சாம வேலையில் வாடை அடிக்க, உன்னாடைதான் பழமாச்சி வைக்க.
இன்னும் கொஞ்சம் உளுந்த ம உளுந்த மட்டும் ஆட்டுங்கண்ணே. நான் பார்த்து
ஐயோ அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சுனே.
ஒரு நாளைக்கு இவன் ரெண்டு ஜட்டி போடாம அம்மனமாவ போறான் மேடையில.
நீ செழிப்பு எடுத்து வச்சுக்க.
ஐயா, ஏய்
நீ எப்ப தம்பி முன்ன வந்த?
ஏங்க நான் நிக்கிறது தெரியாம நீங்க அங்க அவுக்குறீங்க.
ரைட்டு அமத்தி அமத்தி போட்டாங்களா?
மா மருதமணி வா, வஞ்சி கொடி என் நெஞ்ச பூடி.
ஏ குஞ்சக்கடி, ஏ குஞ்சக்கடி.
எங்க நீ கடி, நான் போய் ஜாமு வாங்கிட்டு வரேன்.
என்னங்க பாடுறீங்க? வஞ்சி கொடி என் நெஞ்ச பூடி, உன் குஞ்சக்கடி, அட நீயாச்சி நானாச்சு.
நீயாச்சு நானாச்சு, அடவா வா வாத்தி வாத்தி வஞ்சி கொடி. வா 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 வஞ்சி கொடியே வா, வஞ்ச மலரே வா, வாடாத ரோசாவே வா, வா வா வா.
இந்த முண்டைக்கு டேஸ்ட்டை பாடுறா. அவன் பாவம் எச்ஐ வந்த மாதிரி இருக்கேன், அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா என்னைய பிடிச்ச கரகம் விளையிருச்சுடா. ஆஹா, பெரிய டைட்டானிக் காதல் போ முண்டை உளுந்த.